தலைப்பு செய்திகள்.
யாழ் தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்ட விகாரை போலியானது, வடக்கின் பிரதம சங்கநாயக்க தேரர் தெரிவிப்பு. ஜப்பானில் இலங்கையர் ஒருவர் கைது. சுனாமி டிட்வா புயலில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவேந்தல். கம்பகா குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி கைது. கடவுளிடம் பேசி உலக அழிவை நிறுத்திவிட்டேன், மதபோதகர் ஏபோ நோவா.
விரிவான செய்திகள்.
ரஜமா விகாரை என பெயர் பலகையை காட்சிப்படுத்தி இராணுவத்தின் பங்களிப்புடன் காங்கேசன்துறை தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரை போலியானது என வடக்கின் பிரதம சங்க நாயக்க தேரர் தெரிவித்துள்ளார். விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ள காணியின் உண்மையான உரிமையாளர்கள் அப்பகுதியில் வசிக்கும் தமிழ் மக்களே என்பதை ஏற்றுக்கொண்ட வடமாகாண பிரதம சங்கநாயக்க தேரர் அந்த உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு ஜனாதிபதி தலையிடாவிட்டால் இனங்களுக்கு இடையில் மோதல்கள் வெடிக்கும் அபாயம் குறித்து எச்சரித்துள்ளார். தமிழ் மக்களுக்கு உறுதிப்பத்திரமுள்ள காணிகளை யுத்தத்தின் மூலம் கையகப்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரை உண்மையான திச விகாரை அல்ல என நாகதீப புராண ரஜமகா விகாராதிபதியும் வட இலங்கையின் பிரதான சங்கநாயக்க தேரரும் நவதகல பதுமதிக்கி திச தேரர் கூறுகின்றார். உண்மையான திச விகாரை தற்போது உள்ள போலியான திச விகாரைக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. அந்த திச விகாரை நாகதீப விகாரைக்கு சொந்தமானது. அதன் உரிமை நாகதீப விகாரையிடமே உள்ளது. ஆனால் இப்போது திச விகாரை என அழைக்கப்படும் பகுதி காங்கேசன்துறை தையிட்டி பகுதியில் வசிக்கும் குடிமக்களுக்கு சொந்தமானது. யுத்த காலத்தில் குடிமக்களின் காணிகளை கையகப்படுத்தி சட்டவிரோதமான முறையில் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு இடத்தையே திச விகாரை என்ற பெயரில் போலியான திச விகாரையாக ஆரம்பித்துள்ளனர். 5 தசாப்தங்களுக்கும் மேலாக அப்பகுதியில் வசித்து வரும் தன்னை போன்று வேறு எந்த பௌத்தரும் இவ்விடயம் குறித்து அறிந்திருக்க மாட்டார்கள் என பதுமதித்தி திச நாயக்க தேரர் ஒரு காணொலி உரையின் மூலம் தெரிவித்துள்ளார். இராணுவ பங்களிப்புடன் நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை திச ரஜமகா விகாரையின் விகாராதிபதி சத்தர்ம கீர்த்தி சங்கைக்குரிய கிந்தொட்டை நந்தராம தேரருக்கு அமரபுர ஸ்ரீ கல்யாண வம்ச நிக்காயவின் வட இலங்கையின் உப பிரதம சங்கநாயக்க பதவிக்கான ஸ்ரீ சன்னஸ் பத்ர மற்றும் விஜினிபத ஆகியவை புத்த சாசன சமய மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் தலைமையில் கொழும்பில் வழங்கி வைக்கப்பட்டதன் பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜப்பானின் டோக்கியோ நகரில் ஷினகாவா புகையிரத நிலையத்திற்கு அருகில் துப்பாக்கி மற்றும் வாள் கட்டுப்பாட்டு சட்டங்களையும் மீறிய குற்றச்சாட்டில் இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இலங்கையர் கூர்மையான ஆயுதம் ஒன்றினால் தனது கழுத்தை அறுக்க முற்பட்ட போதே கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவத்தை கண்ட போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அதனை தடுத்து நிறுத்தியுள்ளதுடன் பின்னர் அப்பகுதிக்கு வருகை தந்த சுமார் 10 போலீஸ் உத்தியோகத்தர்கள் அடங்கிய குழுவினர் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைகள் மற்றும் கழுத்து பகுதியில் காயங்களுடன் மயக்க நிலையில் இருந்த குறித்த இலங்கையர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் பின்னர் துப்பாக்கி மற்றும் வாள் கட்டுப்பாட்டு சட்டங்களை மீறிய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுனாமி மற்றும் டித்வா புயல் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் இன்று வெள்ளிக்கிழமை காலை 9:25 மணி முதல் 9:27 மணி வரை 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் நாட்டு மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சுனாமி பேரழிவினாலும் அண்மையில் நாட்டில் இடம்பெற்ற டித்வா புயல் தாக்கத்தின் அனர்த்தத்தினாலும் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்வானது காலியில் உள்ள பெரலிய சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக இன்று காலை 8:30 மணி முதல் முற்பகல் 11 மணி வரை நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட செயலகத்தினை மையமாக கொண்டு சர்வமத பிரார்த்தனை நிகழ்வுகளை நடத்தவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. எனவே 2 நிமிட நிசப்தத்தை கடைபிடித்து உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துமாறும் இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூறுமாறும் நாட்டு மக்கள் அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கம்பஹா போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோத பொருட்கள் கையிருப்பில் வைத்திருந்த நபர் ஒருவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக 3 லட்சம் ரூபாவை லஞ்சமாக பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டிலேயே இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலதிக விசாரணையை முன்னெடுத்து வருகின்றது. கிறிஸ்துமஸ் தினத்தில் உலகம் அழியப் போவதாக கூறி மேற்கு ஆப்பிரிக்கா முழுவதும் பீதியை கிளப்பிய கானா நாட்டு மத போதகர் எபோ நோவா தற்போது உலக அழிவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இன்று உலகம் அழியாதது குறித்து அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் பின்வருமாறு அவர் தெரிவித்துள்ளார். கடவுள் உலகை அழிக்க தீர்மானித்திருந்தார். ஆனால் நான் கடவுளிடம் மண்டியிட்டு அழுது மன்றாடினேன். மனித குலத்திற்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்தேன். எனது வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட கடவுள் தனது கோபத்தை தணித்து கொண்டு உலக அழிவை தற்காலிகமாக ஒத்திவைத்துள்ளார் என தெரிவித்துள்ளார். போதகரின் இந்த முரண்பட்ட அறிவிப்பு அவரை நம்பி சென்ற ஆயிரக்கணக்கான மக்களை கடும் அதிர்ச்சியிலும் விரக்தியிலும் ஆழ்த்தியுள்ளது.
உலகம் அழிய போகின்றது என்ற அச்சத்தில் பலரும் தங்கள் வீடுகள், நிலங்கள், கால்நடைகள் மற்றும் வாகனங்களை மிக குறைந்த விலைக்கு விற்றுவிட்டு போதகர் அமைத்திருந்த பாதுகாப்பு கப்பல் பகுதிக்கு சென்றிருந்தனர். தற்போது உலகம் அழியாததனாலும் அழிவு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுவதாலும் சொத்துக்களை இழந்த மக்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் நிர்கதியாகி நடுத்தெருவில் நிற்கும் நிலை உருவாகியுள்ளது. இது மக்களை ஏமாற்றி பணம் பறிப்பதற்கான ஒரு திட்டமிட்ட நாடகம் என பகுத்தறிவாளர்களும் ஏனைய மத தலைவர்களும் கடுமையாக சாடியுள்ளனர். உலகம் அழியாது என்பது உறுதியானதும் போதகர் பொதுமக்களின் கோபத்திலிருந்து தப்புவதற்காகவே கடவுள் மனம் மாறிவிட்டார் என்ற புதிய கதையை கூறுவதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சொத்துக்களை இழந்து பாதிக்கப்பட்ட மக்கள் போதகருக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்ய தயாராகி வருவதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலான்ஸ்கி நாட்டு மக்களுக்கு கிறிஸ்துமஸ் உரையாற்றியுள்ளார். அப்போது மறைமுகமாக ரஷ்ய அதிபர் புட்டின் அழியட்டும் என தனது விருப்பத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஜெலான்ஸ்கி வெளியிட்டுள்ள காணொலியில் கூறியிருப்பதாவது: ரஷ்யா ஏற்படுத்திய அனைத்து துன்பங்களுக்கும் மத்தியிலும் மிகவும் முக்கியமானவற்றை ஆக்கிரமிக்கவோ அல்லது குண்டு வீசி அழிக்கவோ அதனால் முடியாது. அதுதான் எங்கள் உக்ரேனிய மக்களின் இதயம். ஒருவருக்கொருவர் மீது நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை மற்றும் எங்கள் ஒற்றுமையாகும். இன்று நாம் அனைவரும் ஒரே கனவை பகிர்ந்து கொள்கின்றோம். மேலும் எங்கள் அனைவரிடமும் ஒரே ஒரு ஆசைதான் உள்ளது. அவன் அழிந்து போகட்டும் என்று ஒவ்வொருவரும் தங்களுக்குள் சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் நாம் கடவுளை நோக்கி திரும்பும் போது நிச்சயமாக நாம் இன்னும் பெரிய ஒன்றை கேட்கின்றோம். நாங்கள் உக்ரைனுக்காக அமைதியை கேட்கின்றோம். அதற்காக நாங்கள் போராடுகின்றோம். அதற்காக பிரார்த்திக்கின்றோம். அது எங்களுக்கு உரித்தானது என ஜெலான்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். வங்கதேசத்தில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் திகதி பொது தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே வங்கதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் ஷேக் ஹசீனா உள்ளிட்ட அவாமி லீக் கட்சி தலைவர்களுக்கு எதிரான வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கையின் கீழ் அவாமி லீக் கட்சிக்கு அந்த நாடு தடை விதித்துள்ளது. இதனால் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடைபெறவுள்ள தேர்தலில் அவாமி லீக் கட்சியினர் பங்கு கொள்ள வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டுள்ள சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் ஷேக் ஹசீனா கட்சிக்கு விதிக்கப்பட்ட தடைக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட வெளிநாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அமெரிக்க நாடாளுமன்ற வெளியுறவு விவகார குழு உறுப்பினர்கள் வங்கதேச பிரதமர் முகமது யூனுஸ்க்கு கடிதம் எழுதியுள்ளனர். அதில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் மூலம் தங்களுக்கு தேவையான அரசை அமைக்க வங்கதேச மக்களுக்கு உரிமையுள்ளது. அனைத்து கட்சியினரும் தேர்தலில் கலந்து கொள்வதை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
வரலாற்றில் இன்று.
2004 வடக்கு சுமத்ராவை நிலநடுக்கம் தாக்கியதில் தாய்லாந்து, இந்தியா, இலங்கை, மாலத்தீவுகள், மலேசியா, மியன்மார், வங்காளதேசம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளில் ஏற்பட்ட ஆழிப்பேரலையால் 3 லட்சம் பேர் வரை இறந்தனர். 2006 சதாம் உசேனின் மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டது. 2006 நைஜீரியாவின் லாகோஸ் நகரில் எண்ணெய் குழாய் ஒன்று வெடித்ததில் 260 பேர் உயிரிழந்தனர். 2009 உலகின் மிக நீளமான அதிவிரைவு தொடருந்து பாதை சீனாவில் பெல்ஜியத்திற்கும் குவாங்சௌவிற்கும் இடையில் அமைக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.